ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் சபரி சேனல் லைவ் போட்டிருப்பாராட்டக்குது, வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்களாம்மா. அவங்க கேட்ட நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சேன்னா அவர் சொன்னாரா இல்லையான்னு தெரியல. உப்பு பருப்பு எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா உப்பு பருப்பு, இருத்தனி ரசம், இந்த மாதிரி அப்பளம் பொரித்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து முட்டை வேவிச்சு சாப்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு அந்த வேறு வீட்டுக்கு மாற போகிற இல்லைங்களா, காலையில் போயிட்டு பெயிண்ட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன் காலையில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் துணி துவைச்சி பாருங்க காய போட்டிருக்கிறேன். எல்லா வேலையும் எனக்கு இப்போதைக்கு முடிஞ்சுதுங்க. நாளைக்கு என்ன பண்ணுறேன்னா வீடெல்லாம் சுத்தமாக வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு மாறுறதுக்கு வந்து ஒவ்வொரு ஜாமானமாக எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு அப்புறம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு மூணு நாள் டைம் கேட்டிருக்காங்க. மூணு நாள் டைம் முடிஞ்சோடனே பால் காய்ச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். தம்பிக்கு வந்து இன்றைக்கி ஆஸ்பத்திரி காயத்ரி அவங்க அம்மாவும் கூட்டிகிட்டு போனாங்களாமா. அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கா கொஞ்சம் காதில் வலி மருந்து கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க. இதுதான் இப்போதைக்கு அப்டேட் நடந்துகிட்ருக்குது. கண்டிப்பாக கூடிய விரைவில் சந்தோஷமான ஹாப்பியான வீடியோஸ் தொடர்ந்து வரும். என்னை கேட்டால் எல்லாத்துக்குமே நன்றி. ஆதிக்குட்டி, காயத்ரி கேட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து சரக்கு பாட்டில் இல்லை, அது ஒயின் பாட்டிலு. சரக்கு பாட்டிலையும் நினச்சிக்காதீங்க. நான் இப்போ இனிமேல் சரக்கு அடிக்க மாட்டேன், உறுதியோடு இருக்கிறேன். பார்க்கலாம், நீங்களே பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.